Kanyakumari போகிறோம். Kanyakumari பாம்பன் பாலம் அவ்வளோதான், வெளியே போகிறோம். நீ மறுபடியும் எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வரப்போகிறோம்னு தெரியலை. அந்த டயரை வச்சு போட்டு 3-4 கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்திருக்காரு. ஏன்னா ஒரு உப்பளத்துக்கிட்ட நிற்கிறோம். இது எப்படின்னா உப்பு தண்ணி வந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 10 காந்தி கூட சேர்ந்து உப்பு தயாரிச்ச அந்த தாத்தாவெல்லாம் பார்த்தோம். திங்ஸாக பேக் பண்ணிட்டோம். இப்போ குளிச்சு முடிச்சு இப்போ கிளம்பிட்டு ரூம் விட்டு கிளம்பியாச்சு. உனக்கு நேராக வந்து Kanyakumari போகிறோம். Kanyakumari போகும்போது இடையில வந்து ஒரு ஸ்பாட் ரெண்டு ஸ்பாட் பார்க்கணும். ஒருத்தருக்கு டயர் பார்க்கணும். ஒரு டயர் விட்டு ப்ராப்ளம், டயர் செகண்ட் டயர் போகலான்னு இருக்காரு. அப்புறம் நேராக வந்து தூத்துக்குடி போயிட்டு கொஞ்சம் வேலை சும்மா சுற்றி பார்த்துட்டு 2-3 பொருள் வாங்க வேண்டியது தூத்துக்குடியில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நேராக Kanyakumari போக போகிறோம். கிட்டத்தட்ட இங்கேருந்து 300 எவ்வளோ 306 கிலோமீட்டர் வருது. 320 வருதா? 320 6 மணி நேரம் கணக்கு. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரம் போயிடுவேன்னு வைங்க, நிற்காம போனால். சரி ஓகே, சரி பார்ப்போம். சரி கிளம்புறேன். உங்களுக்கு போக போக மட்டும் கண்டினியூ பண்ணுறேன். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா Selvamohan residency, Big Bazaar street, opposite Khadi Dhanushkodi road, Rameswaram. ஓகேங்களா? நான் உங்களுக்கு இதெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், யாராவது வந்தால் யூஸ் பண்ணிங்க. ரூம் ரேட்டு கொஞ்சம் பட்ஜெட்டாக தான் இருக்குது, பரவாயில்ல. சரி ஓகே கேஸ், நம்ம போகும்போது மோட்டர் வரைக்கும் கண்டினியூ பண்ணுறேன். கேஸ் ரூம்லேருந்து கிளம்பிட்டோம். நேராக பார்த்தீங்கன்னா நம்ம Kanyakumari தான். இடையில ஒரே ஒரு ஸ்டாப் தூத்துக்குடியில். அண்ட் then பார்த்தீங்கன்னா நான் பெட்ரோல் அடிக்கணும் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது பட்சம் அவருக்கு டயரு, இது எல்லாமே பார்க்கணும். பார்த்தீங்கன்னா மொத்தம் 304 கிலோமீட்டர் இருக்குதுங்க. அதாவது இங்கேருந்து நம்ம நேராக Kanyakumari க்கு 304 இருக்குது. ஃபுல்லாக கோஸ்டலில் சர்ச் பண்ணியிருக்கு. இல்லை எங்கேயாவது பேட்ச்சு அப்படி வருது அப்படின்னா இடையில வந்து நாங்கள் தூத்துக்குடியிலேருந்து ரைட்டில் மாறினாலும் மாறலாம். கொஞ்சம் பைபாஸ் போய் போகிற மாதிரி கூட மாற வாய்ப்பு இருக்குது. ஃபியூவல் பிரேக் எடுத்தாச்சு. கிட்டத்தட்ட 1200 சம்திங் வந்துச்சு. 12 லிட்டர் பிடிச்சிருக்குது. ஆல்ரெடி பெட்ரோல் இருந்துச்சு அதனால். சரி ஓகே, உனி அவ்வளோதான் நான் ஸ்டாப்பு. நேராக தூத்துக்குடி போய் தான் நிற்கிறோம் first stop. Guys return to Pamban பாலம். அவ்வளோதான் வெளியே போகிறோம். நீ மறுபடியும் எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வரப்போகிறோம்னு தெரியலை, பார்க்கலாம். ஃபேமிலியோடு வந்தாலும் வர வாய்ப்பு இருக்குது. செம்ம அழகாக இருக்குல்ல. இன்னும் தூத்துக்குடிக்கு பார்த்தீங்கன்னா 175 கிலோமீட்டர் இருக்குதுங்க. அப்படி பார்த்தா அங்கேருந்து ஒரு வெறும் 34 கிலோமீட்டர் தான் Kanyakumari. ஓகே போயிடுவோம்.
கிட்டத்தட்ட 40-45 கிலோமீட்டர் அவுட்ரு வந்துட்டோம். அதுக்குலேயுமே எனக்கு கொஞ்சம் கண்ணு சொக்குது. நம்ம திருப்பூர் ஆயிடுது, அவருக்கு கொஞ்சம் கண்ணு சொக்குது. அவன் தூக்கம் வரதுக்கு நைட்டு அவர் வண்டி ஓட்டிட்டு வந்தாரா. ஸோ எங்கேயாவது ஒரு வகை நின்று லைட்டாக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வச்சுன்னா பவர் நாப் எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு டீயை கீழே அடிச்சோம்னா சரியாயிரும். ஸோ எங்கேயாவது நிற்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம், எங்கேயாவது ஃப்ரெண்டில் போய் நிற்போம். கைஸ் டீ குடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போங்க கைஸ்.
என்ன சுத்திட்டு போறான்.
தலைவர் 2 காலில் தப்பிச்சுக்கிறார்.
ஆமா,
தூக்கம் வெறிய இருக்கு.
ஒரு எர்டிகா ஒன்று, ஒரு செலிரோ ஒன்று.
ஆ
ஃபர்ஸ்ட் செலிரோ போச்சு, நான் பார்க்கல.
ஆ
அப்புறம் தான் அவர் பின்னாடி வந்து ப்ரோ தூக்கம் வருது ப்ரோன்றாரு. சரி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போவோம்.
சரி கைஸ், நமக்கு கரெக்டாக ஒரு 220 கிலோமீட்டர் பக்கம் இருக்குதுங்க கைஸ். தண்ணி பார்த்தீங்கன்னா செந்தண்ணி மாதிரி இருக்குதுங்க. தண்ணி பஞ்சம் இங்கே நிறையா இருக்கும் போல. இங்கே தண்ணி பஞ்சம் நிறையா இருக்குதுங்க. அப்பா பாவம், பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக வறண்டதே இருக்குது. ஒரு சின்ன சம்பவம். நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப செயின் கடை கடை கடைன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி என்னென்னு போய் பார்த்துட்டு டைட் பண்ணலான்னு போனோம். அவங்க பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் செயின் லூப் மட்டும் பண்ணுங்கள் சரியாக போயிடும் அப்படின்னாங்க. சரி ஓகே, இந்த மாதிரி செயின் லூப் இல்லை மறுபடியும் வாங்கி இப்போ செயின் லூப் அடித்தோம். செயின் லூப் அடிச்சுட்டு வந்தோம். ஓகே, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஓட்டும் போது தெரியும். அப்புறம் இன்னொன்று, நம்ம திருப்பூர் ரைடர் அங்கே நிற்கிறாரு பாருங்க. அந்த மனுஷன் என்ன வேலை பண்ணி வச்சுருக்காங்க. அந்த டயரை வச்சு போட்டு 300-400 கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்திருக்காரு. இன்னொரு 300 கிலோமீட்டர் போகணும். டயர் கண்டிஷன் பாருங்க எப்படி வச்சுருக்காரு. R15 version 3. Bro hi bro. இந்த அளவுக்கு நூல் தெரியுற அளவுக்கு கிளம்பி பிடிச்சி வச்சிருக்காப்புல
எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க, நான் தான் கடைசியில் பேஷண்ட் ஆகிட்டேன்.
பார்த்துக்குங்க. இவர் தான்.
கடைசியில் எல்லாம் அவங்கவுங்க எல்லாம் ரெஸ்ட் எடுத்து எல்லாம் நல்லா ஆயிட்டாங்க. என்னை மட்டும் கடைசியில் பேஷண்ட் ஆகிட்டாங்க.
ஆமாம், இவரும் பேசண்ட்டு அவர் வண்டியும் பேசண்டா இருக்குது. ஜூஸ் குடித்தோம். ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இப்போ நேராக வந்து நமக்கு தூத்துக்குடி போகிறோம். இங்கேருந்து ஒரு 70-80 கிலோமீட்டர் பக்கம் இருக்குது தூத்துக்குடி. அங்கேருந்து அப்படி Kanyakumari தான் ரூட் எதுன்னு நான் முடிவு பண்ணல. இந்த கடையில் தான் நான் வந்து செயின் டைட் பண்ணேன். ஃபுல்லாக லூஸ் ஆயிடுச்சு. போயிட்டு வந்தேன், லூஸ் ஆகலை, செயின் லூப் பண்ணேன். இந்த ஊர் பேர் சிக்கல். நம்ம சொல்லுவோம்ல, ஒரே சிக்கலாக இருக்குதுப்பா, அப்போ காம்ப்ளிகேட்டடாக இருக்குது ரூமில். அது பேரே ஊர் தான், சிக்கல் தான். அப்படின்னா இவங்ககிட்ட எவனா நம்ம சிக்கல் பண்ணோம்னா நம்மளை சிக்கம் பண்ணிடுவாங்க. சிக்கம் ஆயிடுச்சு மாமே ஆயிரும். அப்புறம் நம்ம அங்கேருந்து rameswaram கிட்டத்தட்ட 50-60 கிலோமீட்டருக்கு மேலே வந்துட்டோம். என்ன பிரச்சனைனா, பிரச்சனையே கம்பெனிலாம் நிற்கிறாங்க. ஏதோ ஒரு ரக்க டக்கு டக்குன்னு நின்று ஏதோ ஒன்று வண்டி நோண்டு வேலை வருது, இது வந்துட்டே இருக்குது. ஏதாவது ஒரு நோண்டு வேலை. இப்போ வர்ற வேலை 2-3 பக்கம் வந்து ஒருத்தர் வண்டிக்காக கலைஞ்சோம், மறுபடியும் இன்னொருத்தர் செயின் அட்ஜஸ்ட் பண்ண அந்த கம்பி இருக்குது, அந்த நட் போல்ட்டு அது சட்டே கலந்து விழுந்துருச்சு. இது மாதிரி அப்புறம் என்னோடது வந்து கியர் ஃபிட் பண்ணுற அது கியர் உள்ள காட்ட மாட்டேங்குது, துடிக்குது, பட பட படன்னு துடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு கியர் எதுவும் காமிக்குது. அது ஏதாச்சும் என்னாச்சுன்னு தெரில, ஏதாவது ஒரு சம்பவம் ஆகிட்டே இருக்குது. ஆனால் வந்தது வெறும் 60 கிலோமீட்டர் தான் வந்திருக்கிறோம். சீமைக்கு வேலமுள் இது இருந்தால் நிலத்தடி நீர் மட்டும் உரியின்றானுங்க. ஓகே தான். ஆனால் பார்த்தா இந்த ஊர் பக்கம் மேக்ஸிமம் பாருங்க, ஒரு தோப்பு மாதிரியே இருக்குது, ஃபுல்லாக அதே தான். தூத்துக்குடி போகிற ரோட்டில் பாருங்க, நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டரு ஃபுல்லாக வந்து இந்த உப்பளங்கள் தான் இருக்குது. உப்பு தயாரிக்கிற இடம் ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையாக இருக்குது உப்பு. இதெல்லாம் தூத்துக்குடி பக்கத்தில் வந்துட்டோம். அவங்க வண்டி கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு நிற்கிறாங்க. சரி, நாங்கள் வந்து அப்படி ஒரு வாரமாக நின்றுட்டோம். ஏன்னோன்னா அது கொஞ்சம் டயர்டாக இருக்கிறனால சரி கொஞ்சம் நிற்கலாம், அவங்க வரட்டும் அப்படின்னு பண்ணோம். நாங்கள் நிற்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு உப்பளத்துக்கிட்ட நிற்கிறோம். இது எப்படின்னா உப்பு தண்ணி வந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கணக்கு, இத்தனை நாள் கணக்குன்னு இருக்குது. அந்தளவுக்கு நாட்கள் அதிகமாக அதிகமாக அந்த உப்போட தரம் மாறுமாமா. அப்புறம் இவங்ககிட்ட எட்டு வர்றதே வந்து இப்போ நம்ம பாக்கெட் 10 ரூபா 20 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்குலாம் வாங்குறோம்ல, இவங்ககிட்ட எடுக்கிறது வெறும் பாக்கெட் மொத்தமாகவே 4 ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க. மொத்தமாக இத்தனை டன்னு வந்து ஒரு டன்னு 5000 6000 எடுப்பாங்களாமா மொத்தமாகவே. இவங்க எடுத்துகிட்டு வந்து பேக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து விற்கிறது 30 ரூபா 40 ரூபா, அதை அரைச்சி விற்றா அதுக்கு ஒரு ரேட்டு, ஏகப்பட்ட ரேட்டு மாறுதுங்க. அதான் ஐயா கிட்ட பேசிகிட்டு இருந்தோம், ஐயன் தான் சொன்னார் அப்படின்னு. இந்த உப்பு இது வந்து கல் உப்பு, இது நம்ம அப்படியே இது பண்ணுறது தான், வேறு எதுவுமே இது பண்ண மாட்டாங்களாம்மா. அப்புறம் இதுதான் நம்ம ஊர் கல் உப்பு பாருங்க, நம்ம ஊரில் கல் உப்பு அப்படியே இருக்குது. சேம நம்ம ஊர் கல் உப்பாட்டம் இருக்குது. அதான் பார்த்துருக்கோம்ல சும்மா. சரி ஓகேன்னு பார்க்குற தூரம் பார்க்குறோம். தண்ணி ஒன்று கடல்லேருந்து உப்பளத்துலேயே வந்துட்டோம். எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்குறதுக்காக ஐயா தான் இதை பற்றி நம்ம சொல்லிக் கொடுத்தாரு, நிறைய விஷயம் சொல்லிக் கொடுத்தாரு.
தேங்கும். அதை எப்படியோ ஒரு குச்சி போட்டு வலிச்சு வலிச்சு மேலே ஏற்றி இது பண்ணுவாங்க. தெரியுது இங்கே ஓப்பனாக அந்த இதில் வைக்கும்போது கீழே ஃபுல்லாக உப்பு தேங்கி இருக்குது. இதெல்லாம் உப்பு தான் ஃபுல்லாக. ஃபுல்லாக பாருங்க, பாத்தி கட்டி தண்ணியை சாரி அப்படியே கொண்டு சொன்னதுன்னா கடல்லேருந்து பம்ப் போகிறான்னு சொன்னேன். அப்படிலாம் போடல. இது வந்து இங்கே கிணறே தான். அங்கே போர் போடுவாங்க. இங்கே போர் போட்டால் உப்பு தண்ணி மட்டும்தான் வருமாமா. அந்த தண்ணி அப்படியே இங்கே விட்டு அதை உப்பை மாற்றி இது பண்ணுறாங்க. இப்போ நான் வரும்போது இந்த மாதிரி புதுசு புதுசாக பார்க்குறேன். எத்தனை நாள் நம்ம ரோட்டெலாம் போயிருக்கேன், இங்கே எங்கேயுமே நின்று பார்த்ததில்லை. உள்ளே விடுவாங்களா இல்லையான்லாம் தெரியாது. ஆனால் சும்மா நின்னோம், உள்ளே பார்க்கலாமான்னு கேட்டால் எங்கிட்ட நிறைய சொன்னார். இந்த உப்பு இதை பற்றிலாம் நிறைய சொன்னாப்புல. அப்புறம் சரி இது ஓகே அப்படின்னு. இது எப்படின்னா தண்ணி ஊற்றி வைக்கிறாங்க. தண்ணி ஊற்றி வச்சுன்னா நம்ம தண்ணி வந்து அந்த இது எப்படி சொல்கிறது, ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே இதாகும்ல, வேப்பர் ஆகும்ல. அந்த வேப்பர் ஆகும்போது அது வந்து கீழே படியுது, உப்பு மட்டும் கீழே படியுது. அப்படி தான் இந்த ப்ராசஸ் நடக்குது, வேறு ஒன்றும் இல்லை. சும்மா கேட்டால் நான் வீட்டில் தண்ணி எடுத்து போய் வச்சு பண்ணால் வருமா கேட்டோம். கொஞ்சம் கடலில் தண்ணி எடுத்து போனால் வரும், கொஞ்சம் காத்தோட்டமாக தண்ணி ஒரு தட்டில் ஊற்றி வச்சுட்டு இது பண்ணினா வரும் அப்படிங்கிறாரு. அவரும் அப்படி தான் சொல்கிறாரு. நல்லா தான் இருக்குது. சரி ஓகே, அப்படியே வந்தாங்கன்னா பசங்க வந்தாங்கன்னா அப்படியே வந்துட்டுருக்காங்க. வந்தாங்கன்னா அப்படியே கிளம்புவோம். தூத்துக்குடி போயிட்டு மேக்ரோன் வாங்கணும். அதை ஒரிஜினல் இங்கே தான் கிடைக்கும். ஸோ அதை வாங்கிட்டு அங்கேருந்து நம்ம நேராக Kanyakumari தான். Kanyakumari கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் அதுக்கப்புறம் நிற்கக்கூடாதுன்னு பார்த்தா ஏதோ ஒன்று சம்பவம் ஆகிட்டே இருக்குது, நின்றுக்கிட்டே தான் இருக்கும். சரி ஓகே வாங்க பார்ப்போம், வரட்டும். எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க அந்த இது. காய்ஸ் தூத்துக்குடி வந்துட்டோம்பா. இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறதுங்கிற போர்டு கட்டிருக்கிறோம். Welcome guys. இல்லையா அந்த இடத்துல ஒரு தாத்தா கிட்ட பேசிட்டு இருந்தோம்ல, அந்த தாத்தா ஒரு வீட்டு இருக்குனாப்புல. காந்தி வந்து தண்ணி ஊற்றி எரிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா தண்ணி வத்திருச்சு, கீழே வந்து உப்பு தங்கி இருந்துச்சு, அதில் தான் உப்பு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னாரு. நாங்களும் ஆமாஞ்சாமி போட்டோம், வேற வழி இல்லை பாவம் ஐயா ஏதாவது சொன்னால் சங்கடப்படுவார்னு. கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடியே உப்பு கண்டுபிடிக்கப்பட்டு சாப்பாடு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். சரி அந்த மனுஷனுக்கு பாவம் அவ்வளோதான், எவனா ஒருத்தன் மண்டாய் கழுவி விட்டுருக்கிறான்னு நாங்களும் சிரிச்சுக்கிட்டு வந்துட்டோம். என்ன பண்ண முடியும், பாவம் அந்த மனுஷன். அப்பதான் தோணுச்சு, உப்புக்காக காந்தி போன தண்டி திரும்பி வர எவனா அது கொடுத்தானாடா வண்டி அப்படியாச்சு.
தூத்துக்குடிக்கு ஒரு வா போடு
ஓ
போடு.
ஓ தலைவா Definitely bro, நான் போய் ஓட்டு கேட்பேன் ப்ரோ. இருப்பது அந்த கூடங்குளம் மின் நிலையம் 3% நினைக்கிறேன்.
100?
3. தூத்துக்குடி அனல் மின் நிலையம் இருக்குதுங்க. இது அங்கே தான் இருக்குது இப்போது. அதான் ட்ரெயினில் தான் போயிட்டுருக்கோம். நான் சும்மா அந்த பீச் சைடு பார்த்துட்டு போயிடலாம், அவ்வளோ தூரம் வந்துட்டோமே அப்படின்றதுக்காக வந்தோம். காட்டுறோம் பாருங்க, பார்த்துக்கோங்க. அங்கே இருக்கா அதுதான் தூத்துக்குடி அனல் மின் நிலையம். பாருங்க, இதோ அந்த தூத்துக்குடி அனல் மின் நிலையம். கடல் அந்த பக்கம் இருக்குது. எவ்வளோ பெரிய ப்ராசஸாக இருக்குது இதெல்லாம். மேலே பக்கம் போயிட்டுருக்கு பாருங்க. அவள்கிட்ட வெளியே போயிட்டா பட்டு அப்படியே நாங்கள் ஒழுங்காக இந்த வழியாக வந்திருந்தோம்னா வாங்கியிருந்துருக்கலாம். தேவையில்லாமல் அங்கே சுற்றி இங்கே சுற்றின்னு இப்படி அலைச்சலாயிருச்சு. இப்போ தூத்துக்குடி வெளியே பைபாஸ் அவுட்ரு போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்து இப்போ நாங்கள் மேக்ரூன் மட்டும் வாங்குறதுக்காக, மக்ரூன் வாங்குறதுக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். தேவையில்லாமல் பசங்களை அங்கே வெயிட் பண்ணி அவங்களையும் மண்டக்காயை விட்டு பாவம். பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பைபாஸுங்க. திருநெல்வேலி போய் அங்கேருந்து பைபாஸில் நம்ம Kanyakumari போகிறோம். என்ன காரணம்னா, அப்புறம் அங்கே போய் அங்கே இங்கேயும் சுற்றுறது ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எனக்கு கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் நாங்கள் 6 மணி நேரம் வந்த வண்டி பிரச்சனை, அங்கே இங்கேயும் நின்று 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 வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகி போச்சு. ரோடும் சரியில்லையா, ஏகப்பட்ட பிரச்சனை, சால்வ் பண்ணி வர்றதுக்கே லேட் ஆயிடுச்சு. அப்புறம் இங்கே வந்து இப்போவும் லேட்டு. மணி இப்போ பார்த்தீங்கன்னா 7:15 ஆச்சு. ஆனால் இதுக்கு மேலே நம்ம அதை சேம் ஈசிஆர்லேயே போனோம்னா, இதே சேம் ஈசிஆர்லேயே போனோம்னா இன்னும் லேட் ஆகி போயிடும். ஸோ அதனால தான் பைபாஸ் மாறிட்டோம். இப்போ இது கோஸ்டலில் வராதுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நம்ம இப்போ Kanyakumari போய் சேரணும், அதான் நம்ம டாஸ்க்கு. போயிட்டுருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா 120 கிலோமீட்டர் இருக்குது கரெக்டாக. மணி 7:15 ஆச்சு. 1.5 மணி நேரம் கணக்கு எங்களுக்கு போகிறதுக்கு. பார்க்கலாம், 1.5 2 மணி நேரம் கணக்கு. இதே வேகத்தில் அழுத்தணும்னா போயிடலாம். பைபாஸ் தானே, அழகாக இருக்க ரோடு போயிடலாம். இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. திருநெல்வேலி நம்ம திருநெல்வேலி வந்துட்டோம்
நாலு கடை நான் வேற என்ன போகணும்.
கைஸ். Kanyakumari வந்துட்டோம் கைஸ். Welcome to Kanyakumari. நேராக பீச்சு கிட்ட போயிடுவோம்.
ரூம் இருக்கா?
போயிட்டு போய் அங்கே செல் பண்ண அப்படியே அங்கே போனால் ரூம் வேணுமான்னு கேட்பான். நேராக ஒரே ரோடு போங்க.
வந்துட்டேன்.
அண்ணா பேரிகேட் இருக்கா பிரதர்? லெஃப்ட் சைடில் பார்க்கிங். இல்லை அக்கமடேஷன்லாம் போனீங்கன்னா ரூம்ஸ் காட்டேஜ் நார்மல் ரேட்டு தான். டபுள் பெட்ரூம்னா 800 ருபீஸ் தான் ஃபேமிலி ரூம். ஏசினா 1200.
5 பேர் இருக்கோண்ணா.
ஒரே ரூம் போதுங்களா ரெண்டு ரூம் போதுமா?
ஒரே ரூமாக இருந்தால் ஓகே.
அதுதான் டபுள் பெட் தான் வரும். டபுள் பெட் வரும். டபுள் பெட்ரூம்னா 800 தான் வரும்.
இல்லை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
டபுள் பெட்டில் ஃப்ரீயாக தான் இருக்கும். ஆமாம், அதான் 3 பெட்ரூம் இருக்கு, ஒரே ரூமாக இருக்கும் உங்களுக்கு.
அதான் 5 பேர் படுக்கிற மாதிரி இருக்கும்ல.
3 பெட் 5 பேர் படுத்துக்கலாம் உங்களுக்கு.
ஆ
ஹலோ, 3 பெட்ரூம் ஆ ரூம் பாருங்க.
நல்லா தூக்கமா? ரெண்டு பேரும் நல்லா ஜாலியா பேசிக்கிட்டு வரீங்க.
தூக்கம் இல்லை, பேக்குக்கு பேசணும். விட்டு வேற வேண்டு வந்து கொஞ்சம் நெஞ்சம் ஓட்டமாக ஓடிச்சு வண்டி.
காத்து ஓவர், ஸ்பீடு இல்லை,
ம்
இங்கேயா?
ஒரு மாதிரி அப்படியே
இங்க இல்லையா? இங்க
இல்லை
அப்படியே ஒரு மாதிரி ஆவரேஜாவே வந்துட்டு இருந்ததா. காத்து சரியான
அதான் நம்ம வந்து ஆமாம் ஸ்பீடாகவும் போகல ஸ்லோவாகவும் போகல, அந்த 90 90 தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்.
இப்போ வரப்ப 90ல வந்தீங்க.
90 தான், 90 அவ்வளோதான்.
சத்தியமாக 90 தாங்க.
இங்க ரெண்டு பேரும் வந்தாங்க.
ஒரே ஒரு டைமு 18 போச்சு, அவ்வளோதான்.
ஒரே ஒரு டைமா
114 போச்சு ஒரு டைம். எப்போ மூடி போயிட்டாங்களே தேர்டு ஃப்ளோர்.
120லாம் ஓட்டணும், அதுக்கு தான் கேட்குறேன்.
ம்
அவன் ஓடுச்சு, இஷ்டத்துக்கு ஓடுச்சு.
போதும் போதும். ம் ஓகே தானே ப்ரோ.
ஓகே தானா?
கொஞ்சம் காம்பேக்ட் தான்.
ஓகே ப்ரோ,
எனக்கு ஓகே ஆகும்.
என்ன கேட்குறீங்க?
இல்லை எல்லாருக்கும் ஓகே ஆகணும்.
ஓகே தான், ஓகே தான்.
எனக்கு ஓகே தான், போதும் ப்ரோ.
ஓ போதும்.
அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கலாம்.
ஓகேவா?
இந்த எக்ஸ்ட்ரா பெட் ஏதாவது கொடுப்பீங்களா? கொடுத்தா
எக்ஸ்ட்ரா பெட்னா 100 ரூபா வரும். ஒரு பெட்டு பின்ன எல்லாம்.
100 ரூபாய்ங்களா? ஓகேண்ணா, ஒன்று கொடுத்துருங்க. அப்போது ஃபைனல் ரூமுக்கு வந்துட்டோம்.
பழைய ரூம் கட்டும்.
வந்துட்டு
ஃபைனலாக ரூமுக்கு வந்துட்டோமா?
ரூமுக்கு வந்துட்டோம். அது ஒரு எவ்வளோங்க, 300 கிலோமீட்டர் 8-9 மணி நேரம் வந்தோம். ஒரு வெறும் ஒரு 140 கிலோமீட்டரை மட்டும் எவ்வளோ 6 மணி நேரமாக ஓட்டணும்.
ஏங்க ஏங்க இப்படி தண்டமா இருக்கீங்க? ஒரு ரைடர்ஸ் இருக்கிறீங்க, ஸ்பீடா ஓட்ட மாட்டீங்களா? ஏங்க
என்ன பண்ணுறது, ரோடு அப்படி அடிக்கொருக்கா நின்றுக்கிட்டோம். அதுதான் பிரச்சனை. ஏதாவது ஒரு சம்பவம், வண்டி சம்பவம் 2-3 சம்பவம் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு ஐயனை பார்த்தோம், காந்தி கூட சேர்ந்து உப்பு தயாரிச்ச அந்த தாத்தாவெல்லாம் பார்த்தோம்.
உப்பு தாத்தா சொன்னாரு. அவர்தான் நான் தாத்தா தான் உப்பு கண்டுபிடிச்சாராமா. போட்டாரு ஒரு வெடியை டம்முன்னு.
ஓ, நீங்க அதை தான் சொல்லிட்டு இருந்தீங்களே வரப்பலா.
அந்த ஐயனே அப்படிதான் சொன்னாரு, ஏதோ தண்ணி சூடு பண்ணாராமா காந்தி, அடியில் உப்பு மட்டும் தங்கிருச்சு, அதனால தான் உப்பு கண்டுபிடிச்சான்ற வச்சுல. நாங்களும் சரி சரின்ட்டு வந்துட்டோம்.
ஐயோ ஐயோ,
அதாவது அவர் ஏமாந்துருக்கிறாரா இல்ல அவர் நம்மளை ஏமாத்துறாரா?
ஏமாத்தி இருக்கிறாங்க.
நாம அங்க வண்டி வேலை செஞ்சுன்னு இருக்கிறோம் ஒரு தலைவலியில. இவங்க இங்க போய் தாத்தா கிட்ட கதை கேட்டுக்கிறாங்க.
ஏன் நாங்க எவ்வளவு இன்ஃபர்மேஷன் இது பண்ண தெரியுமா?
கேட்டிருக்கோம்.
தாத்தா சொன்னது தானே இது.
சரி, நீங்க தூளுப்பு, சரி நீங்க தூளுப்பு சாப்பிடுறீங்களா? எத்தனாவது வர குவாலிட்டி தூளுப்புன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
அந்த ஐயா சொல்லி கொடுத்தாரு.
எது கடைசி?
தூளுப்பு
என்ன தூளுப்பு? தூள் தூளா வரதுனால தூளுப்பு கடைசிங்கிறீங்களா? அதெல்லாம் கிடையாது.
அதான் அது உப்பே.
ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன்.
எக்ஸ்போர்ட்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இன்ஸ்டாகிராம் மிஸ் பண்ண அப்படின்னு வரும்.